எல்லாருக்கும் வணக்கங்க. மூணாந்தேதி நைட்டு வந்து இடி மின்னலுடன் வந்து மழை அதிகமாக வந்ததுங்க. அதனால் சிதம்பரத்தில் ஒரு வீட்டு மேலே வந்து இடி வீழ்ந்து அந்த வீடு ஃபுல்லாக சேதாரம் ஆகிக்குதுங்க. அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பையனுக்கு ரொ அ- அடிபட்டுக்குது. அதுக்கப்புறம் மின்சார சாதனம் எல்லாம் ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருக்குதுங்க. T V, fan, fridge, washing machine, ஏசிலாம். அந்தமாரி டைமில் வந்து அஹ் நம்ம வந்து மேக்ஸிமம் இடி இடிக்குதுன்னா அஹ் வந்து வீட்டில் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க, மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணி வச்சு சொல்கிறாங்க. எனக்கு நானே இப்போ தாங்க செய்தியில் பார்த்து தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. இதுமாரி இடி இடித்தா வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கரண்ட் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேயே வந்து இபி ஆஃபீஸ்லேயே வந்து லைன் கட் பண்ணி வைப்பாங்க. எங்கள் ஊர்லேயே நைட்டு வந்து செம இடி மின்னல் தாங்க. நானே ஓடி போய் ஃபே ஃபோன் வந்து ஜன்னல் ஓரம் வச்சுருந்தேன். இடி இடி சொல்ல ரொம்ப அதிகமான சவுண்டாக ஓடி போய் ஃபேன் இது ஃபோன் போய் மறைச்சி வச்சேன். எப்படின்னா இடி வந்து வ- இடி தாக்கி ஃபோன் எதனா ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கப்புறம் வந்து இடி இடித்தா போய் மெயினாக வந்து மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்கிறாங்க. நானும் போய் ஆஃப் பண்ண போகிறேன், நீங்களும் போய் ஆஃப் பண்ணிக்கங்க. காலம் ரொம்ப மாறி போச்சுங்க. அப்போல்லாம் இடி வந்து பெரிய பனை மரம், தென்னை மரம், எதனா ஒரு ஆலமரம், அதுமாரி மரத்து மேலே தான் வீயும். இப்போ என்னன்னா வீட்டு மேலேயே வீயுதுங்க. வீடு மேலே கூட வீயும் கேள்விப்பட்டுக்கிறேன். எப்படி வீயும்னா ஒரு இருபது அடுக்கு முப்பது அடுக்கு கட்டுறாங்க பாருங்க, அந்த ஹைட்டு பில்டிங் மேலே வீழ்ந்துக்குது ஒரு டைம் கேள்விப்பட்டுக்கிறேன். அவங்க வந்து அந்த இந்த ஈர்ப்பு சக்தி அந்த இது வைக்கல, அதனால தான் வந்து வீழ்ந்துச்சின்னு சொல்லிட்டு ஒரு டைம் இடி மின்னல் தாக்கிது. இப்போ வந்து ஒ- ஒரு அடுக்கு கட்டினா கூட இடி வீழுதுங்க. எப்படி தான் வாழ போகிறேனே தெரியல. ரொம்ப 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 கஷ்டம் பழகுது. இதுக்கப்புறம் வந்து ஆஹ் சரி, விவசாயம் பண்ணுறவங்க மேலே கூட இடி இடிக்குதுங்க. இயற்கையை எப்படிலாம் நம்ம மனுஷால் மேலே தாக்குது பாருங்க. எப்படி சொல்கிறது தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு செய்தியில் கூட தான் நான் அடிக்கடி செய்தி தான் பார்ப்பேங்க. ஆடு மேய்ச்சிருந்தாங்களாம், அவங்க மேலே வந்து இடி தாக்கி இடி மின்னல் தாக்கி அவங்க இறந்துட்டாங்க. ஆஹ் ஒரு ஊர் பயணம் போகிறவங்க மாதிரி இடி தாக்கி மின்னல் தாக்கி விழுந்து அடி இறந்துடுறாங்க. இப்படிலாம் ரொம்ப ரொம்ப அளவுக்கு மீறி இப்படிலாம் வந்து ஆபத்து நிறைய வருது. நம்ம வந்து கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் போகாதீங்கன்னு சொல்கிறோம். இடி இடித்தாலும் போகக்கூடாது, மின்னல் மின்னாலும் போகக்கூடாது. அந்த அப்போ என்ன பண்ணணும்னா, சப்போஸ் நம்ம எங்கன்னா வெளியில் மாட்டிக்கணும். இப்போ நான் இப்போ நான் மாடு ஓட்டியாத்துக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இடி மின்னல் தாக்கி தாக்குதுன்னா அந்த டைமில் நான் என்ன பண்ணணும், நீங்களும் என்ன பண்ணணும், நானும் என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து நிற்க நேராக நிற்கக்கூடாதுங்க. நீ நின்னோம்னா மின்னல் இடி வந்து நம்ம மேலே தாக்குங்க. அஹ் நான் கேள்விப்பட்டிருக்கேன், சின்ன வயசுலேருந்து தெரியும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து கீழே வந்து கொஞ்சம் பத்துக்கணும். உம் கீழே தரையில் அமர்ந்து உக்காந்துக்கணும். இல்லை ஏன்னா அப்படி உக்காந்தா அந்த அது வந்து ஹைட்டாகிற மேலே தான் வந்து வீயுங்க. அ- அந்த இடி வந்து அதுக்கப்புறம் எதனா மரம் செடி எதனா ஒரு ஹைட்டாகிற பொருள் மேலே விழுந்துருமா. இந்தமாரி பாதுகாப்பாக ஒரு ஆடு மாடு மேய்க்க சொல்லலாம், கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா எப்போ தான் மின்னுது எப்போ இடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போல்லாம் மழை எப்போ வருது எப்போ குழந்தை பிறகுதுன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தாங்க இடி எப்போ இடிக்குது இடி எப்போ இடிக்காத போகுதுன்னு நமக்கு தெரிய போகிறது கிடையாது. அதனால் இப்போ செய்தி பார்த்தாலே இப்போ டெய்லியும் ஒரு பயமாகுது.